Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இந்த மழை காலத்துக்கு ஏற்று இந்த வின்டர் சீசன்லாம் சாப்பிடக்கூடிய சுட சுடன ஒரு மெது பக்கடா, அதாவது கில்லு பக்கடான்னு சொல்லலாம். எங்கள் ஊர் சைடு தஞ்சாவூர் கும்பகோணம் சைடெலாம் வந்தீங்கன்னா இது ரொம்பவே நல்லா கிடைக்கும். தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் இது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஒரு அவங்க சுற்றுற பொட்டணத்தில் நான் ஒரு 4-5 தான் அதில் நிற்கும். அதுவே 20 ரூபா 50 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம ஹெல்த்தியாக நம்ம வீட்டில், அதாவது இதில் ஆக்சுவலாக சமையல் சோடா அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. அப்போ தான் அது சாஃப்டாக இருக்கும், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம அதெல்லாம் இல்லாமல் ஹெல்த்தியான ஒரு மெது பக்கடாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக, எவ்வளோ பொடியாக கட் பண்ணி வச்சுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெது பக்கடாவுக்கு ரொம்பலாம் வெங்காயம் போட மாட்டாங்க. ஒரு அப்படியே ஏதாவது ஒரு சில இதில் தான் அந்த வெங்காயமே இருக்கும், நம்மளுக்கு தட்டுப்படும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்ம வந்து நல்லா ஆனியன் நிறையா போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை கையை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. நம்ம எந்த எண்ணத்தில் வந்து மாவு கரைக்க போகிறோமோ அந்த எண்ணத்தில் இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் வந்து நல்லா குண்டு குண்டாக இல்லாமல் நல்லா அதாவது சின்ன சின்னதாக தனித்தனியாக வந்து ஸ்ப்ளிட் ஆகி வரும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைஞ்சி வச்சுருக்க ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா பசங்க சாப்பிட்றதுனால அதிகமாக மிளகா இருந்துச்சுன்னா வாயில் வந்து மிளகாவே தட்டுப்பட்டுகிட்டே இருக்கும், காரமாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் ஒரே ஒரு மிளகா வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி எதுனாலும் நம்ம இஷ்டம், நம்மள்ட்ட எது இருக்கோ அதை பொடியாக கட் பண்ணி போடுங்க. அதெல்லாம் நிறைய போடணும்னு தேவையில்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இந்த மாவுக்கான உப்பு வந்து போட்டுக்கோங்க. நம்ம பத்தலைன்னா மாவு கரைச்சதுக்கப்புறம் அப்பயும் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, ரொம்ப காரமாயிரும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசி மாவு வச்சுருந்தா அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் வந்து அப்படியே நான் மெஷர் பண்ணாமல் தான் அப்படியே போட்டிருக்கேன். மாவுக்கு தகுந்த மாதிரி கையில் பிசைஞ்சு பிசைஞ்சு பார்த்துட்டு நான் மாவை ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணும்னா இப்போ 1 கப் வந்து கடலை மாவுக்கு நீங்கள் வந்து 1/4 கப் வந்து அரிசி மாவு போடுங்க. 1 கப் கடலை மாவு, 1/4 கப் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருந்தால் போடுங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து மைதா, சமையல் சோடா எதுவுமே சேர்க்கலை. நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிடணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் இது நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதாவது ரொம்ப சாஃப்டாக அவங்க நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஆனால் வீட்லேருந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா, அதே மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து சமையல் சோடா அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நீங்கள் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் போட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணி உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிள்ளி கிள்ளி போடுறப்ப ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிடும். நம்ம கையில் எடுக்கிறப்ப ஓரளவு இந்த மாதிரி பதத்தில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கிள்ளி அந்த உதுத்து உதுத்து போட நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி வச்சு நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக நம்ம வந்து ஆயில் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா பொரிக்கிற அளவுக்கு ஆனால் ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. நல்லா சூடாகட்டும். அது நம்ம அதை எடுத்து போடுறதுக்கு நான் ஒரு நியூஸ் பேப்பரில் போடுவோம். உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிச்சான்னு பாருங்கள். நல்லா போட்டோன்னே மேலே மிதந்து வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஹாட்டாக இருக்கிறப்ப போட்டால் தான் அந்த வந்து மெதுவடை, அந்த மெது பக்கடா வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளாரே வந்து எண்ணெய் சோர்ந்து போய் அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நம்ம போட்டோன்னே அது மேலே வந்து நல்லா மிதக்கணும். ஸோ போடுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கிள்ளி கிள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெது மெதுவாக அப்படியே போடுங்க. கையில் இப்போ அது கிட்டக்க வச்சு போடுறதுனால கொஞ்சம் பார்த்து மெதுவாக போடுங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப நீங்கள் மேலே தூக்கி போட்டால் மட்டும்தான் வந்து கையில் தெளிக்கும். நீங்கள் கொஞ்சம் ஓரளவு எண்ணெய் கிட்டக்க அப்படி போடுறப்ப வந்து கையில் தெளிக்கவே தெளிக்காது. நம்ம வந்து தாராளமாக போடலாம், ஆவியும் அடிக்காது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அதாவது மீடியம் ஃப்ளேமில். நம்ம போடுறப்ப வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பரட்டி விடுங்க மெது பக்கோடாவை. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றப்ப மனசே சூப்பராக இருக்குங்க. ஒரு டீயோ காஃபியோ அந்த மாதிரி குடிச்சிட்டு இந்த மாதிரி மெது பக்கோடா சுட சுட இல்லை பஜ்ஜி இந்த மாதிரி சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்ம அந்த மழை காலத்துலலாம் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவோம். ஆனால் மழை காலத்தில் அந்த எண்ணெய் ஐட்டம் சாப்பிட்டா செமிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றதுக்கு இந்த டைமில் தான் நம்ம விரும்புவோம். ஏன்னா வந்து சீசன் வந்து அவ்வளோ குளிராக இருக்குது பயங்கரமாக. அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி போட்டு வெந்ததுக்கப்புறம் நல்லா எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான மொறு மொறு மொறுன்னு ஒரு மெது பக்கடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.